எடப்பாடிக்கு என்ன யோகிதை இருக்குது இதை சொல்ல? முடிஞ்சா ராஜினாமா பண்ணு, ரகடாக தாக்கி ஆ.ராசா. நீங்க நம்பலனாலும் அதான் உண்மை. எம்ஜிஆர் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார் என்று இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கும் மிக உள்வாங்கிய கிராமத்து பெருசுகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. குறிப்பாக பெண்கள். அவர்களை பொறுத்தவரையில் அரசியல் என்றால் எம்ஜிஆர், தேர்தல் சின்னம் என்றால் இரட்டை இலை இதுதான். அந்த அளவுக்கு தமிழக மக்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்ட எம்ஜிஆரை லூசி என்ற போகிற போக்கில் திமுக துணை பொதுச் செயலாளர் ராசா தாக்கிய விவகாரம் நியாயப்படி மிகப்பெரிய அளவில் அதிமுகவால் கண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் ராசாவின் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கும் அவிநாசி எனும் சிறு நகரோடு முடித்துக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதோடு கடந்து சென்றுவிட்டது அதிமுக. இதன் பின்னணியில் உள்ள கணக்கு என்ன என்று விளக்கும் அதிமுக நிர்வாகிகள், எங்கள் பொன்மனச் செம்மலை ஆ ராசா உரசியதை வைத்தே மிக கடுமையான தேர்தல் பரப்புரை செய்ய தலைமை திட்டமிட்டது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் செய்து ஆ ராசாவை பெரிய ஆளாக ஆக்கிவிடக் கூடாது என்று தலைமை உறுதியாக இருந்தது. நீலகிரி எம்பியான ராசா மீண்டும் அதே தொகுதியில்தான் போட்டியிட இருப்பதால் அங்கு போராட்டம் செய்ய திட்டமிட்டது தலைமை. அதன்படியே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசியில் போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் அரசியல் கணக்குகளும் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நீலகிரி தொகுதியில் பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அங்கு போட்டியிட ஆயத்தமாகி வருகிறார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் அங்கு வேலை பார்த்து வருகிறார். அதேபோல ராசாவும் அங்கு தீவிரமாக பணியாற்றுகிறார். ஆனால் பாஜகவுக்கு அடிப்படை பணிகள் செய்ய ஆட்களே இல்லை. திமுகவில் மாவட்ட செயலாளர் முபாரக், மாவட்ட அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் உள்ளூர் நிர்வாகிகளுக்கிடையே மும்முனை போட்டி இருக்கிறது. இதனால் இருவருக்குமே தேர்தல் பணியில் சிக்கல் இருக்கிறது. இது நீலகிரி மாவட்ட அரசியல் சூழ்நிலையை அதிமுகவுக்கு சாதகமாக்கியிருக்கிறது. மலைக்கு கீழே கொங்கு அரசியல் தாக்கம் இருப்பதால் அதிமுகவுக்கு ஆதரவு இருக்கிறது. எனவே அவர்கள் போட்டியிட்டு வாக்குகளை பிரித்தால் அது அதிமுகவுக்கு சாதகமாக அமையும். இதை மனதில் வைத்துதான் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பது போல ராசாவுக்கு எதிராக பேசியதோடு நீலகிரிக்கு அதிமுக ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது என்று தேர்தல் பரப்புரையாக எடப்பாடி பட்டியலிட்டு பேசியிருக்கிறார். அதற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்திருக்கிறது என்றனர். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தன் மீது அவிநாசியில் வைத்த கடுமையான விமர்சனங்களுக்கு பதிலடி தந்து கோவையில் கொந்தளித்த ராசா, எம்ஜிஆர் குறித்து பேச எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என பேச எடப்பாடி பழனிசாமிக்கு யோகிதை இல்லை. எம்ஜிஆர் குறித்து நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதற்கு பதிலாக வேறு வார்த்தை பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் அவரிடம் திருப்பி கேட்கிறேன். உங்கள் கேபினெட்டில் இருந்த ஓர் அமைச்சர், முதல்வர் கலைஞர், முதல்வரின் குடும்பத்தினரை அவதூறாக பேசி அவர் மீது உயர்நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் இருக்கின்றன. அதன் பின்னர் ஒரு பெரிய மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் கலை நிகழ்ச்சி என்ற பெயரில் முதல்வர் குடும்பத்தை கேவலப்படுத்தியிருந்தீர்கள். இதற்கெல்லாம் வருத்தம் தெரிவித்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்றார். சரிதான், இப்படியே ஆளாளுக்கு மாத்தி மாத்தி யோக்கியத கதை பேசுங்க பாசு. மோடிக்கெல்லாம் பயந்தவன் கிடையாது, ஆட்சியே போனாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம். தயாரான ஸ்டாலின் அட்டாக் மோடில் பாஜக. ஸ்பெயின் நாட்டில் இருந்தபடியே ஸ்டாலின் திமுகவினருக்கு ஒரு மடல் எழுதினார். அந்த மடலின் கடைசி பத்திக்கு முதல் பக்கத்தில் ஸ்டாலின் எழுதிய வரிகள் திமுகவுக்குள் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தின. அந்த மடலில், நம்மை திசை திருப்ப அவதூறுகளை பரப்புவதில் பாஜகவும் அதிமுகவும் சளைத்தவையல்ல. பொய் வழக்குகளின் பேரில் தங்களை எதிர்க்கும் ஜனநாயக சக்திகள் மீது மிரட்டல்